வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் மூவண்ண கொடியேற்றி சமூக ஊடகங்களில் முகப்பு படத்தை மாற்றுமாறு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வேண்டுகோள். நியூசிலாந்தில் பயணம் மேற்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்குள்ள இந்தியா வம்சாவளியினரிடையே உரையாற்றினார். பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா. நாடாளுமன்ற மக்களவையில் வாழ்த்து. தகுதி நீக்கத்தை எதிர்த்து இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றத்தில் மேல்முறையீடு. பிரபல வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே ஆஜராகிறார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டை ஒரு டிரில்லியன் பொருளாதாரமாக மாற்ற தீவிர முயற்சி. கோவையில் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் உரை. இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் உடனடியாக போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். அமெரிக்கா, எகிப்து, கத்தார் நாடுகள் வலியுறுத்தல். ஆப்பிரிக்காவின் மிக உயர்ந்த கிளிமஞ்சாரோ சிகரத்தை எட்டி இந்திய பாதுகாப்பு படை வீரர்கள் சாதனை. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் இல்லந்தோறும் மூவர்ண கொடியேற்றி இதனை மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், சுதந்திர தினம் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த ஆண்டு இல்லந்தோறும் மூவர்ண கொடி இயக்கத்தை மீண்டும் மறக்க முடியாத மக்கள் இயக்கமாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். தமது முகப்பு படத்தை மாற்றியிருப்பதாக தெரிவித்துள்ள நரேந்திர மோடி, அனைவரும் மூவர்ண கொடியுடன் தங்களது படங்களை பதிவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மூவர்ண கொடியுடன் செல்ஃபி புகைப்படத்தை பதிவிடுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மகாத்மா காந்தி தலைமையிலான வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் பங்கேற்ற விடுதலை போராட்ட வீரர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மரியாதை செலுத்தியுள்ளார். அந்நிய ஆதிக்கத்திலிருந்து சுதந்திரம் பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த இந்த போராட்டத்தை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், மகாத்மாவின் தலைமையின் கீழ் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் தலைவணங்குவதாக தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்த இயக்கம் உன்னதமானதாக திகழ்ந்தது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனையொட்டி அவர் வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில், இன்று இந்தியாவிலிருந்து ஊழல், வாரிசு அரசியல், திருப்திப்படுத்தும் அரசியல் வெளியேற வேண்டும் என்று ஒரே குரலில் இந்தியா கூறுவதாக தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இதே நாளில் மகாத்மா காந்தி வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தை தொடங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆக்லாந்தில் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றினார். இந்திய வம்சாவளியினர் தமக்கு அளித்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர், இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே உறவு பாலத்தை ஏற்படுத்தி இரு நாடுகளின் வளர்ச்சிக்கு பங்களித்து வருவதாக தெரிவித்தார். முன்னதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை கௌரவித்து New Zealand governor general Dame Cindy Crowe சிறப்பு விருந்தளித்தார். இந்த விருந்து நிகழ்ச்சியில் நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்ஷன் மற்றும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஈட்டி எறிதலில் வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ரா, வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணிக்கு மக்களவையில் வாழ்த்தும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டன. இன்று காலை மக்களவை கூடியதும் அவைத் தலைவர் ஓம் பிர்லா ஹாக்கி மற்றும் ஈட்டி எறிதலில் பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க வெற்றிகள் உண்மையிலேயே இளைஞர்களுக்கு பெரிதும் ஊக்கமளிக்கும் என்று தெரிவித்தார்.
आठ अगस्त को पेरिस में दो हज़ार चौबीस ओलंपिक में भारतीय पुरुष हॉकी टीम ने कांस्य पदक जीतकर एक बड़ी उपलब्धि हासिल की है। कल ही भारत के नीरज चोपड़ा ने भी पेरिस ओलंपिक में भाला फेंक प्रतिस्पर्धा के पुरुष वर्ग में रजत पदक जीतकर भारतीय खेल जगत के लिए एक नया इतिहास रचा है। भारतीय हॉकी टीम और नीरज चोपड़ा द्वारा लगातार दो ओलंपिक खेल में पदक जीतना बड़ी सफलता है, जो निश्चित रूप से हमारे युवा खिलाड़ियों को प्रेरित करेगी। मैं अपनी ओर से पूरे सदन की ओर से भारतीय हॉकी टीम और श्री नीरज चोपड़ा को उनके उत्कृष्ट प्रदर्शन के लिए हार्दिक बधाई देता हूं, शुभकामनाएं देता हूं। हम अपने खिलाड़ियों को उनके भावी सफलता के लिए शुभकामनाएं देते हैं।
வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் ஆண்டு தினத்தை குறிக்கும் வகையில் மக்களவையில் விடுதலை போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மாநிலங்களவையிலும் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் குறித்து அவைத்தலைவர் ஜெக்தீப் தங்கர் நினைவு கூர்ந்து விடுதலை போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செலுத்துவதாக கூறினார்.
Held in respectful homage to the courageous martyrs who made the ultimate sacrifice in our fight and attainment of freedom. I request all members to stand and observe silence to pay our tribute to their sacred memory.
பிரதமர் நரேந்திர மோடி நாளை கேரளாவிற்கு பயணம் மேற்கொண்டு வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிடுகிறார். கடந்த மாதம் முப்பதாம் தேதி கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் பெய்த கனமழையை தொடர்ந்து திடீர் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதன் காரணமாக மலைப்பகுதியையொட்டி அமைந்திருந்த வீடுகள் மண்ணில் புதையுண்டதில் இதுவரை முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். வீடுகளை இழந்த ஆயிரக்கணக்கானோர் மீட்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நிலச்சரிவால் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ள வயநாடு மாவட்டத்தை பார்வையிடுவதற்காக பிரதமர் நரேந்திர மோடி நாளை காலை கேரளா செல்கிறார். தில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் கண்ணூர் வரும் அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வயநாடு சென்று பார்வையிடுகிறார். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மாவட்டத்தில் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த ராணுவத்தைச் சேர்ந்த வீரர்கள் அங்கிருந்து விடைபெற்றுள்ளனர். வயநாடு பகுதியில் ராணுவத்தின் சேவைகள் முடிவுக்கு வந்ததை அடுத்து மோப்பநாய் பிரிவு உட்பட இந்திய ராணுவத்தின் படைப்பிரிவுக்கு வயநாடு மக்கள் பிரியாவிடை அளித்தனர். எனினும் தீயணைப்பு படையினர், தேசிய மீட்பு படையினர், உள்ளூர் தன்னார்வலர்கள் ஆகியோர் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே திருவனந்தபுரத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் பினராயி விஜயன், நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த நானூற்று இருபது பேரின் உடல்களுக்கு கூராய்வு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். டி என் ஏ சோதனைகளும் நடத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதுவரை இருநூற்று முப்பத்தி மூன்று பேர் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா. அவருக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். நேற்று நடைபெற்ற இறுதிச் சுற்று போட்டியில் நீரஜ் சோப்ரா எண்பத்து ஒன்பது புள்ளி நான்கு ஐந்து மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இரண்டாவது இடத்தை பிடித்தார்.
नब्बे के करीब है, नब्बे के करीब है और ये चाहिए।
பாகிஸ்தானின் அர்ஷத் நதீம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து முந்தைய சாதனையான தொன்னூறு புள்ளி ஐந்து ஏழு மீட்டர் தூரத்தை முறியடித்து தங்கப்பதக்கத்தை வென்றார். கிரினடாவின் ஆண்டர்சன் பீட்டர்ஸ் வெண்கலப் பதக்கம் வென்றார். நீரஜ் சோப்ராவின் வெள்ளிப் பதக்கம் இந்த ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியாவின் ஐந்தாவது பதக்கமாக அமைந்தது. முந்தைய ஒலிம்பிக் போட்டியில் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்காக பதக்கம் வென்றது மகிழ்ச்சியாக உள்ளது என நீரஜ் சோப்ரா கூறியுள்ளார். செய்தி ஏஜென்சிக்கு அளித்த பேட்டியில் தமது விளையாட்டில் முன்னேற்றம் காண வேண்டியது அவசியம் என்றும் அது குறித்து விவாதித்து செயல்திறனை அதிகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் கூறினார். எதிர்காலத்தில் தங்கப்பதக்கத்தை கைப்பற்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்தார். ஈட்டி எறிதலில் வெள்ளிப் பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நீரஜ் சோப்ராவின் வெற்றி குறித்து இந்தியா பெருமிதமடைவதாகவும் வரும் தலைமுறையினருக்கு அவரின் இந்த சாதனை உத்வேகம் அளிக்கும் என்றும் கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் நீரஜ் சோப்ரா மீண்டும் ஒருமுறை தமது சிறப்பான செயல்திறனை வெளிப்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். ஒலிம்பிக் போட்டிகளின் மற்றொரு வெற்றி மூலம் இந்தியா உற்சாகம் கொள்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா நீரஜ் சோப்ராவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மூவண்ணக் கொடியின் பெருமையை அவர் உயர்த்தியிருப்பதாக அமித்ஷா கூறியுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் நீரஜ் சோப்ராவின் சாதனைக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் தொடர் முயற்சியின் அடையாளமாக நீரஜ் சோப்ரா திகழ்வதாகவும் அவருடைய இந்த வெற்றி நாட்டிற்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்துள்ளதாகவும் கூறியுள்ளார்.
ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவிற்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாரிஸ் ஒலிம்பிக் ஆடவர்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ள நீரஜ் சோப்ராவுக்கு அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். உழைப்பு மற்றும் முயற்சிகளின் மூலம் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்று குறிப்பிட்டுள்ள அவர், ஒலிம்பிக் போட்டிகளில் தொடர்ச்சியாக பதக்கம் வென்று வரும் நீரஜ் சோப்ராவின் அசாத்திய திறமை இந்திய இளைஞர்களை ஊக்குவிப்பதாக அமைந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தொடர் வெற்றி சாதனையை இந்தியா படைத்துள்ளது.
பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் இந்திய ஆடவர் அணி வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. நேற்று நடைபெற்ற வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் இந்திய அணி ஸ்பெயினை எதிர்கொண்டது. இந்த ஆட்டத்தில் சிறப்பாக ஆடிய இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. கேப்டன் ஹர்மன் பிரீத் சிங் இரண்டு கோல்களை அடித்து வெற்றிக்கு வலு சேர்த்தார். இதன் மூலம் இந்திய அணி தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. முன்னதாக டோக்கியோ ஒலிம்பிக்கில் இந்திய அணி வெண்கலப் பதக்கம் வென்றிருந்தது. ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தொடர் வெற்றி சாதனையை இந்தியா படைத்துள்ளது. இதையடுத்து பிரதமர் நரேந்திர மோடி இந்திய ஹாக்கி அணியினரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார்.
मैं आपको और पूरी टीम को बहुत बहुत बधाई।
शुक्रिया सर, thank you sir.
बहुत भारत का नाम रोशन किया आपने। और आपको याद होगा मैंने टोक्यो में कहा था आपको कि आपने पराजय की पूरी श्रृंखला को तोड़ा है, वो फिर से आप लोग वापस लेके आएंगे ऐसा मुझे पक्का विश्वास हो गया है।
जी सर, जी सर, जी बिल्कुल सर, बिल्कुल लेके आएंगे sir. Thank you sir.
இந்திய அணியின் இந்த இமாலய வெற்றியை நாடு முழுவதும் மக்கள் கொண்டாடத் தொடங்கியுள்ளனர். இந்திய அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்களின் சொந்த மாநிலங்களில் குடும்பத்தினரும் உறவினர்களும் இனிப்பு வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதேபோன்று வாரணாசியில் பட்டாசு வெடித்து ஹாக்கி வீரர்களின் உறவினர்கள் வெற்றியை கொண்டாடினர். இதனிடையே இந்திய அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் இந்த ஒலிம்பிக் போட்டியுடன் ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்த நிலையில் அவருக்கு இளையோர் ஹாக்கி பயிற்சியாளர் பதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் அரசின் விளையாட்டுக் கொள்கையின்படி ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வெல்லும் வீரர்களுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு வழங்கப்படும் என பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் அறிவித்துள்ளார்.
உடல் எடை பிரச்சினையால் ஒலிம்பிக் மல்யுத்த இறுதிப் போட்டிக்கு முன்பாக தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் பாரிஸில் உள்ள சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளார். இந்த மேல்முறையீட்டு வழக்கில் இந்தியாவின் பிரபல வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே வினேஷ் போகத்தின் சார்பில் ஆஜராவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக போகத்தின் மேல்முறையீட்டை ஏற்றுக்கொண்ட நடுவர் மன்றம் வழக்கறிஞரை நியமித்து வாதாடுமாறு அறிவுறுத்தியிருந்தது. இந்நிலையில் முன்னாள் சாலிசிட்டர் ஜெனரல் ஹரீஷ் சால்வே இதில் வாதாடுகிறார். இந்த வழக்கு பாரிஸ் நகரில் இன்று விசாரணைக்கு வருகிறது. பட்டியல் இனம் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மக்களவை மற்றும் மாநிலங்களவை பாஜக உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தனர். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வருமான வரம்பு நிர்ணயிப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்தை பரிசீலிக்க வேண்டும் என அவர்கள் கூட்டாக பிரதமருக்கு மனு அளித்தனர். இந்த முடிவை தங்களுக்கு அமல்படுத்தக்கூடாது என அவர்கள் மனுவில் கேட்டுக்கொண்டனர். இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்வதாக பிரதமர் அவர்களிடம் உறுதியளித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அவன் மூஞ்சி மட்டும் இந்நேரம் தெரிஞ்சிருந்தா லாக்கப்பில் வச்சு இந்நேரம் லாடம் கட்டியிருப்பேன் மேடம். இப்போ வரைக்கும் அவன் குண்டா இருப்பானா, ஒல்லியா இருப்பானா, கருப்பா இருப்பானா, சிவப்பா இருப்பானா, எதுவுமே தெரியலையே மேடம்.
மேடம்.
Come in.
Sakthi I P S திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கோவையில் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் உயர்கல்வியை வளர்க்கும் நோக்கத்தில் பள்ளி படிப்பை முடித்த அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளின் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் புதுமை பெண் திட்டம் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கும் இந்த தொகையை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் கோவையில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் கல்லூரி மாணவர்கள் பயன்பெறுவார்கள். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், தமிழ்நாட்டில் பள்ளி படிப்பை முடிக்கும் அனைத்து மாணவ மாணவியரும் உயர்கல்வியில் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கோவை அரசு கல்லூரியில் மாணவிகளுக்கான விடுதி கட்டடம் கட்டப்படும் என்று அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் தமிழ்நாட்டை ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முதலமைச்சர் கூறினார்.
நாள்தோறும் ஏராளமான திட்டங்களை தீட்டி நாம செயல்படுத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு சில திட்டங்கள் தான் நம்ம மனசுக்கு நெருக்கமான திட்டங்களாக இருக்கும். அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு வர இருக்கிற மாணவர்களுக்கு இனி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க போறோம். உயர்கல்வியில மாணவர்கள் சேர்க்கை மேலும் மேலும் அதிகரிக்க அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு.
பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவையில் உள்ள உக்கடம் பகுதியில் மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு நானூற்று எழுபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக கட்டப்பட்டுள்ள இந்த மேம்பாலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் எ வ வேலு, பொன்முடி, முத்துசாமி, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் தலைநகர் தில்லியில் இந்திய ராணுவத்தினர் செங்கோட்டையில் ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தியுள்ளனர். இருபத்தி ஒரு குண்டுகள் முழங்க ராணுவ வீரர்கள் பிரதமருக்கு வரவேற்பு அளிக்கும் ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சென்னையிலும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு காவல்துறையினரின் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் முப்படைகளின் அணிவகுப்பு ஒத்திகை சென்னை தலைமைச் செயலகம் அருகே இன்று நடைபெற்றது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஆம் ஆத்மி கட்சி உறுப்பினர் மணிஷ் சிசோடியாவுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி தீர்ப்பளித்தது. கலால் கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட மணிஷ் சிசோடியா கடந்த பதினேழு மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் விசாரணையில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ தொடர்ந்த இரண்டு வழக்குகளில் ஜாமீன் வழங்கியுள்ளது. அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை வாயிலாக ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி ஒன்பது மாணவ மாணவியர்களுக்கு மூன்று புள்ளி ஒன்று மூன்று கோடி மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை விமான நிலையத்தில் சுதந்திர தினத்தையொட்டி ஏழு அடுக்கு பாதுகாப்பு முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த உச்சகட்ட பாதுகாப்பு வரும் இருபதாம் தேதி நள்ளிரவு வரை அமலில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி முக்கிய பிரமுகர்களை வரவேற்க வருபவர்களுக்கு வழங்கப்படும் பி சி ஏ எஸ் பாஸ்களிலும் கடுமையான கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் பயணிகள் விமானத்தில் திரவப் பொருட்கள், எண்ணெய் பாட்டில்கள் போன்ற பொருட்களை எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளன. சேலத்தில் நூற்றாண்டுகளை கடந்து நடத்தப்பட்டு வரும் வண்ணமயமான வண்டி வேடிக்கை திருவிழாவினை சுமார் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்தனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
காணும் இடம் எல்லாம் மக்கள் கூட்டம், எங்கு திரும்பினாலும் கரை புரண்டோடும் உற்சாகம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி கொண்டாட்ட மனநிலையில் குவிந்த கூட்டம் என லட்சக்கணக்கில் திரண்ட இந்த காட்சிகள் பதிவான இடம் சேலம் வண்டி வேடிக்கை திருவிழா. சேலம் மாவட்டத்தின் அனைத்து இடங்களிலும் ஆடி மாதம் தொடங்கியது முதல் கடுமையான விரதம் இருந்து அம்மனுக்காக பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தும் பக்தர்கள் லட்சக்கணக்கில் உள்ளனர். திரும்பிய பக்கமெல்லாம் அம்மன் வழிபாடு, திருவிழா, இன்னிசை கச்சேரி என களை கட்டும் ஆடி திருவிழாவின் மற்றொரு சிறப்பாக வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. விரதமிருந்து பூக்குழி இறங்கும் பக்தர்களைப் போல தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக கடவுளர் வேடமணிந்து வண்ணமயமான வாகனங்களில் வலம் வரும் வண்டி வேடிக்கை திருவிழா நூற்றி இருபது ஆண்டுகளை கடந்தும் அதன் பொலிவு குறையாமல் ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. தலைமுறை தலைமுறையாக அம்மனுக்கு விரதம் இருந்து தங்களது நேர்த்திக் கடனை பக்தர்கள் நிறைவேற்றி வருகின்றனர்.
வண்டி வேடிக்கை வேஷம் எங்கள் அப்பா காலத்துல இருந்து நடந்துட்டு இருக்கு. எங்கள் அப்பாவும் வேஷம் போட்டிருக்காரு. அர்ஜுனர் வேஷம் நீங்கள் போடுங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, நாங்கள் போட்டோம். அதே மாதிரி வழி வழியாக அடுத்தது எங்கள் பசங்களுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுப்போம். நிச்சயமாக இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாரம்பரியத்தை வந்து கண்டினியூவாக நம்ம பசங்க கொண்டு போகணும்.
சேலம் குகை காளியம்மன் மற்றும் மாரியம்மன் கோவில் திருவிழாவின் முத்தாய்ப்பாக நடத்தப்படும் வண்டி வேடிக்கை திருவிழாவில் குகை, செங்கல்பட்டி, கருங்கல்பட்டி, ஜவுளிக்கடை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் பல்வேறு புராண நிகழ்ச்சிகளை நினைவு கூறும் வகையில் இந்த வண்டி வேடிக்கை திருவிழாக்களில் ஆண்டுதோறும் கலந்து கொள்கின்றனர். சிவபெருமானின் திருவிளையாடல், மகாவிஷ்ணுவின் தசாவதாரம், அம்பிகையின் அருள், முருகனின் படைவீடு என பல்வேறு புராண மற்றும் இதிகாச நிகழ்வுகளை நினைவு கூறும் வகையில் தத்ரூபமாக இந்த வண்டி வேடிக்கை திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது.
இந்த வண்டி வேடிக்கை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போய் முன் இன்னொருத்தருக்கு முன்னாடி பேஸ் காட்டுறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நாங்கள் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம்.
சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க சில மணி நேரங்கள் பிடிக்கும் வகையில் பொதுமக்கள் கூட்டம் இந்த திருவிழாவின் போது அலைமோதுகிறது. வாகனங்களில் கடவுளர் வேடமணிந்து வரும் பக்தர்களை நோக்கி கையசைத்து கைபேசியில் படம் எடுப்பது என ஆடித் திருவிழாவின் உச்சபட்ச நிகழ்ச்சியாக வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் நடத்தப்படும் இந்த நேர்த்திக்கடன் ஒவ்வொரு ஆண்டும் கூட்டம் அதிகரித்து வருவதுடன் மக்களின் மகிழ்ச்சி எங்கும் நிரம்பி வழிகிறது. ஆடி திருவிழாவையொட்டி உறவினர்கள் புடைசூழ ஒவ்வொருவரும் தங்களது குடும்பத்தினருடன் இந்த வண்டி வேடிக்கை திருவிழாவில் கண்டு மகிழ்வதுடன் ஆடி திருவிழா நிறைவுக்கு வருகிறது. அனைத்து தரப்பினரையும் ஈர்த்து வருகிறது என்பது இதற்கு கூடும் கூட்டமே சாட்சியாக திகழ்கிறது. இந்நிகழ்வில் ஆண்கள் மட்டுமே கடவுளர் வேடமணிந்து பங்கேற்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதிகாசங்களையும் புராணங்களையும் ஏட்டில் தான் படித்திருக்கிறோம். அதில் வரும் காட்சிகளையும் கதாபாத்திரங்களையும் தத்ரூபமாக லட்சக்கணக்கான மக்களின் கண் முன்னே நிறுத்தும் இந்த வண்டி வேடிக்கை திருவிழா பல தலைமுறைகளை தாண்டியும் நூறு ஆண்டுகளை கடந்தும் பொதுமக்களை ஈர்த்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பும் உடனடியாக போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்கா, எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. இந்த நாடுகளின் தலைவர்கள் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் இருதரப்பும் மேலும் காலத்தை வீணடிக்காமல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளனர். இம்மாதம் பதினைந்தாம் தேதி தோஹாவிலோ அல்லது கெய்ரோவிலோ சந்தித்து இருதரப்புக்கும் இடையில் உள்ள இடைவெளியை களைந்து மேலும் தாமதமாகாமல் ஒப்பந்தத்தை வரையறுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஏற்கனவே ஒப்பந்தம் தயாராகியுள்ள நிலையில் அதை செயல்படுத்துவது குறித்து மட்டுமே விவாதிக்க வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மூன்று நாடுகளின் சமசர மன்னிக்கவும் சமரசத்தின் பேரில் இருதரப்புக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டு இருதரப்பிலும் கைதிகள் மற்றும் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். பாதுகாப்பு அமைச்சகத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி உதயகுமார் தலைமையிலான மலையேறும் குழுவினர் ஆப்பிரிக்காவின் அதிக உயரம் கொண்ட கிளிமாஞ்சாரோ சிகரத்தை எட்டி சாதனை புரிந்துள்ளனர். பத்தொன்பதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒரு அடி உயரம் கொண்ட இந்த சிகரத்தில் அவர்கள் தேசிய கொடியை பறக்கவிட்டனர். இதனை சமூக ஊடக வலைதளத்தில் தெரிவித்துள்ள பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பரத் பூஷன் பாபு, கிளிமாஞ்சாரோ சிகரத்திலிருந்து நாட்டு மக்களுக்கு மிக உயர்ந்த செய்தியை அவர்கள் தெரிவித்துள்ளதாக கூறியுள்ளார். கிளிமாஞ்சாரோ சிகரத்தில் ஏழாயிரத்து எண்ணூறு சதுர அடி பரப்பிலான இந்திய கொடி பட்டொலி வீசி பறப்பதாக அவர் கூறியுள்ளார். முன்னதாக கடந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி இந்திய கடற்படையைச் சேர்ந்த திவ்யா கௌதம் மற்றும் கௌரவ் கௌதம் இணை வெற்றிகரமாக கிளிமாஞ்சாரோ சிகரத்தை கடந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நேற்றிரவு முதல் மிதமான மழை பெய்து வருவதால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.